அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் அரை மூடி தேங்காயை வச்சு அடுப்பு பக்கமே போகாமல் சூப்பரான குல்ஃபி வந்து வீட்லேயே ஹெல்த்தியாக ரெடி பண்ணிடலாம். வெறும் மூணே பொருளில் குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த குல்ஃபி ஐஸு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. குல்ஃபி செய்கிறதுக்கு முதல்ல அரை மூடி தேங்காயை வந்து நல்லா பேத்து எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் வந்து அதுக்கு மேலே இருக்கிற தோலை வந்து சீவி எடுத்துக்கணும். தோலோடு போட்டோம்னா குல்ஃபி வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் மாறின மாதிரி இருக்கும். தோலை சீவிட்டு போட்டால் நல்லா ஒயிட்டாக சூப்பராக வரும். அடுத்து வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டு ரெண்டு ஏலக்காயை போட்டு நல்லா பவுடர் ஆக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து அதை வந்து ஒரு பவுலில் கொட்டிக்கிறேன். அடுத்து வந்து சர்க்கரை அரைச்ச அதே மிக்சி ஜாரில் வந்து வெட்டி வச்சுருக்கிற தேங்காயை போட்டு கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றி நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்செடுத்த தேங்காயை வந்து அந்த சர்க்கரை பவுடர் கூட சேர்த்திக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு அரைச்சாலே போதும் தேங்காவை. அடுத்து வந்து பெட்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய பத்து ரூபா பால் பவுடர் பாக்கெட்டு, அதை ஒரு பாக்கெட் வந்து இது கூட சேர்த்திக்கிறேன். அடுத்து வந்து அரை டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து தேங்காய் பால் பவுடர் சர்க்கரை கலவையோடு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருந்தனால மறுபடியும் நான் கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பேட்டர் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுனாலும் நல்லா இருக்காது, அதனால் கொஞ்சம் தோசை மாவு அளவுக்கு கரைச்சி வச்சுக்கிட்டேன். அடுத்து நான் இதை வந்து டம்ளர்களில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணிக்க போகிறேன். என்கிட்ட வந்து ஐஸ் மோல்டு இல்லாதனால நான் டம்ளர்கள்லேயே ஃப்ரீஸ் பண்ணிக்கிறேன். மேலே வந்து கவர் பண்ணுறதுக்கு நான் வந்து கேரி பேக்கை வந்து நாலாக வெட்டி வச்சுருக்கேன், அதவே வச்சு கவர் பண்ணிக்க போகிறேன். என்கிட்ட வந்து அலுமினியம் ஃபாயில் இல்லாதனால, உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஊற்றி கூட நல்லா கவர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் டம்ளரில் ஊற்றிட்டு மேலே வந்து அந்த கேரி பேக்கை போட்டு நல்லா டைட்டான ரப்பர் பேண்டாக போட்டு வச்சுக்கோங்க. காற்று உள்ளே போகாத அளவுக்கு மூடாமல் வந்து வைக்கவே கூடாது. இந்த மாதிரி ரப்பர் பேண்டு போட்டு மூடாமல் வச்சிங்கன்னா அப்படி வந்து உறைஞ்சி ரொம்ப ஐஸ் கட்டி மாதிரி ஆயிரும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ வந்து நான் ஃப்ரீசரில் வச்சு எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துட்டேன். நீங்கள் சீக்கிரமாகவே எடுத்திங்கன்னா ஃப்ரீஸ் ஆகாமல் அப்படி வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடும். இப்போ வந்து சூப்பராக ஃப்ரீஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நான் ஐஸ் குச்சியை வந்து இது சென்டரில் சொருகிக்க போகிறேன். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தான் அதுக்குள்ளே சொருகிற மாதிரி இருக்கும் ஐஸ் குச்சியை. இப்போ எல்லா டம்ளர்களையும் குச்சியை சொருகினதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதை ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் வந்து ஐஸ் வெளியே எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள், சூப்பரான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கு பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஹெல்த்தியான இந்த குல்ஃபியை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வெயில் காலத்துக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோன்றனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிருச்சு. நான் வந்து இது லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். அதில் வந்து நல்லா பொறுமையாக சூப்பராக சொல்லியிருக்கேன் எப்படி செய்கிறதுன்னு. அதை வந்து நம்ம சேனல் நேமு கீழே ஒரு லிங்காக கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Taste of Dindigul by F S.